ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சந்திர திசை நடப்பவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சந்திர திசை இப்போ நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ சனிப்பெயர்ச்சி 2025லேருந்து 2027 வரையும் சனிப்பெயர்ச்சியான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக நம்ம ராசியை வச்சு சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். சனிப்பெயர்ச்சி வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியில் எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் திசையை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பலன்களை வந்து சரியான முடிவுக்கு வர முடியும். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு ஒரு திசாபுத்தி நடக்குதுன்னா அது எந்த திசையோ அந்த திசையை வச்சு தான் கோச்சார கிரகங்களை வந்து பலன்களை கொடுக்கும். இதுதான் உண்மையான பலனாகவும் இருக்கும். அதனால தான் சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனியெல்லாம் நடக்கும்போது நல்ல பலன்களும் நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் சில பேருக்கு வந்து ஏழரை சனி நடக்கும், அஷ்டம சனி நடக்கும். ஆனால் பலன்கள் வந்து மாறுபட்டு இருக்கும். ஒருத்தருக்கு பாதிப்பை கொடுக்கும், ஒருத்தருக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ஜோதிடத்தில் எப்படி இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுன்னா நம்ம வந்து திசா புத்தியை தான் கணக்குக்கு எடுத்துக்கணும். திசா புத்தி எப்படி நடக்குதோ அதை அனுசரித்து தான் கோச்சார பலன்கள் எப்போவுமே நடக்கும். அது வந்து குரு பயிற்சியாக இருந்தாலும், சனி பயிற்சியாக இருந்தாலும், ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும், ஏன்னா இதெல்லாம் வந்து வருட கிரகங்களாக இருக்கிறதுனால இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம், பலன்களை தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் மாத கிரகங்களுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு திசாபுத்தி என்ன நடக்குதோ அந்த திசாபுத்தியை அனுசரித்து தான் பலன்கள் வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது 9 கிரகத்துக்கும் திசாபுத்திகள் இருக்குது. அந்த 9 கிரகத்தோட திசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு கோச்சார ரீதியாக வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பயத்தை கொடுக்கும். சில பேருக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி இல்லாமல் இருக்கவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்க வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கிறாங்க. இது ராசியப்படி நம்ம பார்த்தோம்னா சரியாக தான் இருக்கும்.
ஆனால் நம்ம வந்து ஒரு ஜாதகரோட திசா புத்தியை, சுய ஜாதகத்தில் உள்ள திசா புத்தியையும் பார்க்கணும். அந்த திசை புத்தியை வச்சு பார்க்கும்போது பலன்கள் வந்து மாறுபட்டு நடக்கும். அதே போல் அந்த திசாக்குள்ள விஷயங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த திசாவை ஒட்டி ஒரு கிரகத்தோட காரகத்துவம் என்னவோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை சார்ந்த விஷயங்களில் தான் நல்லது கெட்டது நடக்கும். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பதிவை யாரும் போட்டதில்லை, எல்லாருமே ராசிக்கு தான் போட்டுட்ருக்காங்க. நான் தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஒவ்வொரு திசைக்கும், இப்போ சூரிய திசைக்கு போட்டிருக்கேன், இப்போ சந்திர திசைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி 9 கிரகத்துக்கும் நான் போட தான் போகிறேன். இப்போ சந்திர திசைக்கு சனி பயிற்சி என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு பொதுவாக மற்ற கிரக திசைகளோட சந்திரனை வச்சு தான் ராசிக்கே நம்ம பலன் எடுக்கிறோம். இப்போ சந்திரனுக்கு முன்ன சந்திரனுக்கு பின்னால் சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து சனி பகவான் ராசியிலேயோ அல்லது முன்ன பின்ன இருக்கும்போது ஏழரை சனிங்கிறோம். அதே போல் சந்திரன் இருக்கிற இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போகும்போது நம்ம அதை அஷ்டம சனிங்கிறோம். 4ஆம் இடத்துக்கு போகும்போது அர்த்தமாஷ்ட சனி அப்படிங்கிறோம். 7ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டக சனிங்கிறோம். இப்படி சந்திரனை வச்சு சொல்கிறோம். ஆனால் திசையே சந்திர திசை நடக்குதுன்னா எப்படி பலன்களை எடுக்கிறது அப்படின்னா, சந்திரன் காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துக்கு உரியவர். இந்த 4ஆம் இடத்தோட காரகத்துவத்தில் பலன்கள் அதை ஒட்டி தான் நடக்கும். சந்திர திசை ஒரு ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்குன்னா சனிப்பெயர்ச்சி நடக்கும்போது அந்த 4ஆம் இடத்து காரகத்துவத்தை வச்சு தான் பலன்கள் வந்து ஜாதகருக்கு நடக்கும். இதில் சனி பகவான் வந்து நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சனி பகவான் காலபுருஷனுக்கு 10, 11 கூடையவர். சந்திர பகவான் வந்து காலபுருஷனுக்கு 4 கூடையவர். இந்த காம்பினேஷனில் தான் உங்களுக்கு பலன்கள் வந்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் நடக்கும். அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக வர்றதுனால அந்த 4ஆம் இடத்தோட காரகத்துவம்னு பார்த்திங்கன்னா தாயை, கல்வி, வாகனம், சுப நிகழ்ச்சி, நம்ம வசிக்கிற வீடு, அதை இருக்கக்கூடிய வீடு, தொழில், தொழில்னு ஏன் 4ஆம் இடத்தை எடுத்துக்கிறோம்னா அது 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம். அங்கேருந்து பார்க்கக்கூடிய கிரகங்கள் 4ஆம் இடத்துலேருந்து ஒரு 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் அதோட காரகத்துவத்தில் கூட தொழில் சிலருக்கு அமைஞ்சிரும். அதே போல் தாயோட உறவு நிலை, அவர்களை தாயோட உறவில் இருக்கிற உறவு நிலை, அது மேலே அதே போல் ஒருத்தருக்கு புதையல் கிடைக்கிறது. இந்த 4ஆம் இடங்கிறது வந்து மண்ணையும் சொல்லும். அதேமாதிரி வீடு, வாகனம், இதெல்லாம் வந்து அந்த சுகஸ்தானம், இதெல்லாம் 4ஆம் இடத்தை வந்து சொல்லக்கூடியது. அப்போ இது சம்பந்தமான விஷயங்களில் நல்லது கெட்டது நடத்துகிறது தான் இந்த சனி பெயர்ச்சியோட பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து சந்திர திசை நடப்பவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது ஒருத்தருக்கு அவங்க எந்த ராசியில் சந்திர திசை நடந்து எந்த ராசியில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ அல்லது கண்டக சனியோ அர்த்தமாச சனி இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய இடங்களாக இருந்தால் தான் இந்த 4ஆம் இடத்துல சந்திர பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். இப்போ வீடு, இடம், நிலம்னு வச்சுங்களேன், 4ஆம் இடம் வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்திர திசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதில் நல்லது கெட்டதான பலன்கள் எப்படி நடக்கும்னா, இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு சந்திர திசையில் வந்து வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏழரை சனி நடக்குதுன்னா சில பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். அதே போல் வண்டி வாகனங்களில் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்து தாய் வழி உறவுகளில் மனதுக்கு பிடிக்காத விஷயங்கள் சில நடக்கலாம். அதே போல் சொத்து விஷயங்களில் சில கஷ்டங்கள் வரலாம். இது வந்து ஏழரை சனின்னு தான் கிடையாது, அஷ்டம சனி நடந்தாலும் சரி இப்படி தான் இருக்கும். பாதிப்பான விஷயங்களாக இருந்தால் இந்த 4ஆம் இட காரகத்துவத்தை வச்சு நான் இந்த பலன்களை சொல்கிறேன். இதே போல் ஒருத்தருக்கு அந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ அர்த்தம அஷ்ட சனியோ ஏதோ ஒன்று பாதிப்பே இல்லாமல் இருக்குது, சந்திர திசை நடக்குதுன்னா இதே விஷயங்களில் அவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும், சிறப்பான பலன்கள் நடக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய வாகனம் வாங்குறது, தாய் வழி உறவுகளில் நல்ல ஒரு சிறப்பான நிலை இருக்கிறது, கல்வி இருக்கிறது.
இது போல் நல்ல பலன்கள் நடக்கும். அதே சமயத்தில் சனி பகவானை நம்ம பார்க்கணும். சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. சந்திர திசையோட காம்பினேஷன் இந்த பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ தொழில்காரகனாக 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வேலையில் இடமாற்றத்தை கொடுப்பார். அதாவது பாதிப்பான நிலை இருந்ததுன்னா அந்த வேலையில் இடமாற்றத்தினால கஷ்டங்கள் வரும். அதே சமயத்தில் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ பாதிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா அந்த இடமாற்றத்தினால நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் வீடு வாகனம் வாங்குகிற யோகம் உண்டாகும். இந்த வீடு வாங்குற வீடு, இடம், நிலம் இதெல்லாம் வாங்குறது உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். சிலர் வீடு கட்டி புதிய வீடுக்கு குடி போவாங்க. சிலர் வாடகை வீட்டில் இருந்தால் நல்ல வீட்டுக்கு குடி போவாங்க. அதே போல் புதுசாக வாகனம் வாங்குறது, அதே போல் நீங்கள் வேலைக்கோ தொழிலுக்கோ பயன்படுத்துறதுக்கு வாகனங்கள் வாங்குறது. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் சம்மந்தப்படுறதுனால. அதே போல் தொழில் கல்வி படிக்கிறது. 4ஆம் இடத்துல வந்து சந்திரனோட வீட்டில் தான் குரு உச்சமாகிறாரு. அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும். அதே போல் சனி பகவானுக்கு 7ஆம் இடமாக இந்த சந்திரன் வீடு அமைகிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இதே ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கும்போது திருமணம் நடக்கும். ஆனால் அந்த திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையோட திருமணம் நடக்கும். அந்த திருமணத்தில் ஒரு மனக்கசப்புகளும் உண்டாகலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வீடு வந்து சந்திர பகவானுக்கு 6, 8ஆகவும் இருக்கும். இப்படி 6, 8 அமைகிறதுனால சனி பகவான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பான நிலையில் ஏழரை சனி அஷ்டம சனி ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, அந்த மாதிரி பாதிப்போட நிலையில் இருந்தால் சில கஷ்டங்களும் அதனால சில பாதிப்புகளும் உண்டாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத நிலையில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், வேலையில் உயர்வு. இது போல் சந்திர திசை நடப்பவங்களுக்கு நல்ல பலன்களும் இதில் நடக்கும். நம்ம இப்போ திசா பலன்களை வச்சு பார்க்கும்போது பலன்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு துல்லியமாக வந்துடலாம். இன்னும் சுய ஜாதகத்தில் பார்க்கும்போது இப்போ எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள். பொதுவாக நம்ம இதில் சனி பெயர்ச்சியை பார்க்குறதுனால சந்திர திசை நடக்கும்போது சந்திர திசைங்கிறது சந்திரன் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு வேகமாக நகரக்கூடியவர். சனி பகவான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மிக மெதுவாக போகக்கூடியவர். அதே போல் சனி பகவான் ஆயில், அது ஆயில்னா எண்ணெயை குறிக்கக்கூடியவர். சந்திர பகவான் வந்து தண்ணி, நீரை குறிக்கக்கூடியவர். இந்த எண்ணெயும் தண்ணியும் எப்போதுமே ஒட்டாது. அதுபோல் இந்த நேரங்களில் இந்த சனி திசை, சனி பெயர்ச்சியில் இந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும்போது உங்களுக்கு சந்திரனோட திசை நடக்கிறதுனால பல விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு எப்படின்னா சில பலன்கள் நடக்காமல் போகும். அதே சமயத்தில் சில கஷ்டங்களும் நடக்காமலும் போகும். உங்களுக்கு பாதிப்புகளும் இல்லாமல் போகும். ஏன்னா ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நம்ம நல்ல விஷயம் நடக்கலைன்னா தான் கவலை பண்ணோம். கெட்ட விஷயமும் நடக்கலை அப்படின்னா சந்தோஷம் பண்ணோம். இதுதான் அந்த சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களாக நம்ம சொல்லலாம். இந்த இதுக்கு சுருக்கமாக சொல்கிறதுனா, சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு சனி பெயர்ச்சி காலத்தில் சனிபெயர்ச்சி பாதிப்பை உங்கள் ஜாதகத்தில் கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் பாதிப்புகள் இருக்கும். மற்றபடி இந்த சனிபெயர்ச்சி பாதிப்பு இல்லாத இடங்கள்ல உங்களுக்கு வரும்போது மிக சிறப்பான உயர்வான பலன்களை கொடுக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான சந்திர பகவான் வந்து வீடு, இடம், நிலம், கல்வி, தாய் வழி சொந்தங்கள், வாகன வசதி, சுகஸ்தானத்தை சொல்லக்கூடியவர். அதனால் இதிலெல்லாம் நல்ல ஒரு உயர்வான நிலையை கொடுப்பார். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.